இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுல எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அனுப்பணும் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்சஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் முத மொதல் சக்சஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சாட்டிலைட் அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட்டு ஜாயின் பண்ணது

நம்ம சாட்டிலைட் எல்லா சாட்டிலை ரொம்ப நல்லா பண்ணுச்சு நம்ம நாடு வந்து ஆரம்பிக்கும் போது இந்த அந்த வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டுன்னு சொல்லலாம் ஏன்னா இப்ப மூணுல நம்மளுக்கு ஒரு கேமரா இருக்கு ஆன் ஆர்பிட்டர் ஹை ரெசல்யூஷன் கேமரா அந்த கேமரா வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணுல இருக்குது முப்பத்திரெண்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது ஐம்பது சென்டிமீட்டர் அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம எழுபத்திரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்மட்டார் அந்த நாடுகளுடைய நம்ம வந்து மிஞ்சி நம்ம மிஞ்சி நம்ம நம்ம வந்து எந்த நாடுகளிட்டையுமே போட்டி போடறதில்லை நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்து ராணுவத்துக்காக நம்ம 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 அனுப்பக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் பேன இருந்துதோ சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புகிறது பாதுகாப்பு கண்டிப்பா நம்ம இந்த ஐஎஸ்ஆர் வந்து இந்த ராக்கெட் செயற்கைக்கோள அனுப்புறது இருக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லாம் சேர்த்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங் இந்த தொலைக்காட்சி இருக்கு இல்லையா அந்த இது அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன் அதே மாதிரி மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி எல்லாருக்கும் நிறைய நிறைய விதத்தில் பயன்படுது நான் அந்த ஸ்பெசிஃபிகாக போகணும் சொல்ல விரும்பல நம்ம எல்லாம் சக்ஸஸாக லேண்ட் பண்ணிட்டு பரவரா பேசு மங்கல்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து முன்னிகிட்டு வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷின் ஆகும் இப்போ வந்து லேண்டிங் ஒரு மிஷினுக்கு வந்தாக ஒர்க் பண்ணிக்கலாம் மங்கல்யன் எப்போ அது என்ன ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஓகேங்க ஓகே ஓகே தேங்க் யூ இது மெயின் ஆட்டுன்றது நூத்தி ஒன்னாவது ஒரு அதான் ஓகே தேங்க் இப்போ போயிட்டு ஆறு நேரத்தில் நம்ம போயிட்டு எந்த நம்ம வச்சுருந்து போகிறேன் ஓகே தேங்க் யூ ஓகே ஆயிரம் கண்டே பண்ணுறேன் கண்டே சார் தேங்க் யூ சார்